மட்டக்களப்பு என்று சொன்னாலே பாடு மீனுக்கு ஃபேமஸ் என்று உலகம் ஃபுல்லா தெரியும். அப்படிப்பட்ட பாடு மீனை ரெக்கார்டிங் பண்ணதே நம்மட இந்த கல்லடி பாலத்துக்கு கீழே தான். எந்த அளவுக்கு பாடு மீன் ஃபேமஸோ மட்டக்களப்புல அதே அளவுக்கு இந்த கல்லடி பாலமும் அதோட அழகான சன்செட்டும் ஃபேமஸ். அவ்வளவு அழகான வியூல உங்களுக்கு மட்டக்களப்புலயே ஸ்டே பண்ண ரூம்ஸ் வெறும் மூவாயிரம் ரூபாயில கிடைக்குதுண்டா நம்பக்கூடிய மாதிரி இருக்கா? வாங்க வீடியோக்குள்ள போய் இது எங்க என்னன்ற விளக்கத்தை பார்ப்போம். லகுன் பிரீஸ் ரெசார்ட் ஒரு அழகான ரெசார்ட்ல சீசனல் ஆஃபர் ஒன்று கொண்டு வந்திருக்காங்களாம். நான் ஏசி ரூம் வெறும் மூவாயிரம் ரூபாய்க்கும் ஏசி ரூம் வெறும் நாலாயிரம் ரூபாய்க்கும் தாராங்களாம். இது ஒரு சீசனல் ஆஃபர் என்று சொல்றதால ஆட்கள் கூட கூட வெறும் அஞ்சூறு ரூபாயால தானாம் ரூமுக்கான விலைகள் கூடுமா. இப்ப நொன் ஏசி ரூம்ல ஒரு ஆள் நின்றா மூவாயிரம் ரூபாய், ரெண்டு ஆள் நின்றா மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபாய், மூன்று ஆள் நின்றா நாலாயிரம் ரூபாய் என்று வெறும் அஞ்சூறு ரூபாயால தானாம் இந்த ரூம்களுக்கான விலைகள் கூடுமா. ஏசி ரூமுக்கும் இதே விலையின் அடிப்படையில தானாம் விலைகள் கூடுமா. எனக்கிட்ட கேட்டீங்கன்னு சொன்னா bank officers, medical rep, sales rep, medical ட்ரீட்மெண்ட்டுக்காக இந்த டைம்ல மட்டக்களப்புக்கு வாராக்கள், ஏன் ஃபெமிலியா ட்ரிப் வாராக்களுக்கு கூட இந்த சீசனல் ஆஃபர் பெஸ்டா இருக்கும் என்று தான் நான் சொல்லுவேன். ஆஃபர்ஸ் எல்லாம் பத்தி சொல்லியாச்சு. இவங்கட ரூம்களை பத்தி சொன்னோம்னு சொன்னா single bedroom, double bedroom, triple bedroom, ஏன் ஃபேமிலியா வந்தீங்கன்னு சொன்னா ஆறு பேர் கம்ஃபர்டபுளா ஒரே ரூம்ல தூங்கக்கூடிய மாதிரி ரூம்ஸ் வரைக்கும் இவங்ககிட்ட அவைலபிளா இருக்கு. எல்லா ரூமுமே நல்ல நீட் அண்ட் கிளீனா மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்லா ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூம் இருக்கு. நல்ல கிளீனா ஹைஜீனா அதையுமே மெயின்டைன் பண்ணி கொண்டு வராங்க. ஒருவேளை நீங்க ஃபேமிலியா வந்தீங்கன்னு சொன்னா குக் பண்றதுக்கு இவங்ககிட்டயே கிச்சன் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து செட் ஆகி பாபிக்யூ போட பாபிக்யூ ஹட் இருக்கு. அல்லது உங்களுக்கான உணவுகளை வெளியில ஆர்டர் பண்ணி தரதா இருந்தாலும் மட்டக்களப்பிலேயே பெஸ்டான உணவுகளை உங்களுக்காக இவங்களே ஆர்டர் பண்ணியும் தருவாங்க. மட்டக்களப்பிலேயே பெஸ்டான கல்லடி பாலத்தோட வியூவோட, மட்டக்களப்பு கோட்டையின் பெஸ்டான வியூவோட, மட்டக்களப்பு டவுன் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வெறும் பத்தே நிமிஷத்துல, ஏன் காத்தான்குடி போகணுமெண்டா கூட வெறும் பத்தே நிமிஷத்துல இவ்வளவு நீட் அண்ட் கிளீனான ரூம் நம்மட இந்த லகுன் பிரீஸ் ரெசார்ட்ல தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி மேலதிக தகவல்களை கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. அல்லது உங்களோட ரூம்ஸை இப்பவே புக் பண்ணி கொள்ளுங்க. ஒருவேளை நீங்க இவங்களோட ரூம்ஸுக்கு ஸ்ட்ரெயிட்டா வர போறீங்கன்னு சொன்னா கல்லடி பாலத்திலிருந்து காத்தான்குடி போற பக்கத்தால ஸ்ட்ரெயிட்டா வந்து உங்களோட வலது கை பக்கம் திரும்புங்க. அந்த ரோட்டால ஸ்ட்ரெயிட்டா வந்தீங்கன்னு சொன்னா உங்களோட இடது கை பக்கம் திரும்புங்க. இடது கை பக்கம் திரும்பினாலே நல்ல ரெசிடென்சியல் பிளேஸ், காமான பிளேஸுக்குள்ள போகும். அப்படியே ஸ்ட்ரெயிட்டா வந்தீங்கன்னு சொன்னா திரும்ப உங்களோட வலது பக்கம் திரும்பினீங்கன்னு சொன்னா அந்த ரோட் தொங்கல்ல தான் நம்மட லகூன் பிரீஸ் ரெசார்ட் இருக்கு.